சர்வதேச அளவில் பகுத்தறிவு மாநாடு நாத்திகர்கள் மாநாடு நடத்தும் கி.வீரமணி ஆசிரியராக இருக்கிற விடுதலையில் வித்தியாசமான தலைப்பில் ஒரு செய்தி வந்திருந்தது. தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. என்ன வித்தியாசமான தலைப்பென்றால் இரு மதத்தினர் இடையே மோதல் ஐம்பத்தைந்து பேர் பலி என்கிற தலைப்பில் அக்டோபர் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து பதினெட்டு நாள் விடுதலையில் வந்தது. இந்த தலைப்பிலென்ன வித்தியாசம் உள்ளது என்கிறீர்களா? உலகெங்கும் நாத்திக மாநாடு நடத்தக்கூடிய ஒரு மனிதர் நடத்தும் பத்திரிகையில். மதக்கலவரங்களில் ஈடுபட்டுள்ள இரண்டு மதங்கள் குறித்த பெயர் கூட தெரியாமல் ஒரு ஆசிரியர் இருந்து. அந்தப்படியே மதங்களின் பெயரை கூட தெரிந்து செய்தி போட வேண்டும் என்கிற அறிவில்லாமல் பிரசுரித்துள்ளாரே. அது நமக்கு வித்தியாசமான தலைப்பாக தானுள்ளது. இப்படியொரு தலைப்பை தலையுமில்லாமல் வாலுமில்லாமல் மொட்டையாக தருகிறோமே. வாசிப்பவன் காரித்துப்புவானே என்கிற சிறு குற்ற உணர்வு கூட இல்லை என்பதுதான் மிக பெரிய ஆச்சரியம். அதனால் தான் அவரின் பகுத்தறிவின் தன்மையை உணர்ந்து பார்த்தோமேயானால். உண்மையிலேயே இவர்களெல்லாம் மக்கள் பகுத்தறிவு பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் சர்வதேச மாநாடு நடத்துகிறார்களா இல்லை வெறும் பெருமைக்கு பகுத்தறிவு மாநாடு நடத்துகிறார்களா. என்கிற சந்தேக கேள்விதான் எழத்தானே செய்யும். பகுத்தறிவு பத்திரிகை நாத்திக பத்திரிகை என சொல்லிக் கொள்கிற விடுதலையில். அதென்னய்யா அறிவு நாணயமில்லாமல் இரு மதத்தினர் இடையே மோதல் என்று செய்தி. அந்த இரண்டு மதத்திற்கும் பெயர் இல்லையா? அல்லது இன்னும் பெயர் வைக்கவில்லையா? கலவரம் செய்யும் இரண்டு மதங்கள் குறித்துதானே செய்தி போடுகிறீர்கள். அந்தந்த மதங்களின் பெயரை போட்டால் தானே வன்முறை செய்யும் மதங்கள் எவை எது என வாசிப்பவர்களுக்கு தெரியும். இப்படியொரு தற்குறித்தனமான தலைப்பு தருவதற்கு ஆசிரியர் கி.வீரமணி அந்த செய்தியை பிரசுரிக்காமலே இருந்திருக்கலாமே. ஒரு செய்தியை முழுமையாக வெளியிட முடியவில்லை என்றால் நீ எதற்கு செய்தி வெளியிட வேண்டும். மதங்களின் பெயரை சொல்ல இயலாது மதங்களின் பெயரை சொல்லவும் அச்சமாக உள்ளது என்றால். அந்த செய்தியை போட வேண்டிய அவசியம் இல்லையே.
பகுத்தறிவாதியாக இருப்பவர்கள் இப்படி செய்தி போட வெட்கப்பட வேண்டும். ஈ. வெ. ராமசாமியிடம் பகுத்தறிவு கற்றவர்களாம். ஈ. வெ. ராமசாமி புத்தியில் சிந்திப்பவர்களாம். பகுத்தறிவு என்பதெல்லாம் அவரவர் அறிவில் அவரவர் அனுபவத்தில் இருந்து வரவேண்டும். அதைவிடுத்து அவர் கற்று கொடுத்த பகுத்தறிவு, இவர் கற்று கொடுத்த நாத்திக அறிவு என்று சொல்லி கொண்டு இருந்தோமேயானால், இது போல் அரைவேக்காடுத்தனமாக தான் செய்தி போட்டாக வேண்டும். பகுத்தறிவில்லாத பத்திரிகைகள் சில நேரங்களில் இவ்வாறு செய்தி போடும். அவர்களை குற்றம் சொல்லி பயனில்லை. அவர்கள் தங்கள் பத்திரிகையை நடுநிலை ஏடு என தானே கூறுகிறார்கள். அதனால் அவர்கள் அவ்விதம் செய்தி போடுவதில் ஆச்சரியமில்லை. ஆனால் பகுத்தறிவாதி கி வீரமணியை ஆசிரியராக கொண்ட விடுதலை பத்திரிகை அவ்வாறு செய்தி போடலாமா? இரு மதத்தினர் இடையே மோதல் என பட்டும்படாமல் பூடகமாக செய்தி போட்டாலும் கூட, மதங்களின் பெயரை நாம் கண்டு கொள்ள முடியும். மதங்களின் பெயரை சொல்லாமல் மத வன்முறையை பயந்து பயந்து கி வீரமணியோ தி க ஆசாமிகளோ கண்டித்தால் அதில் கிறிஸ்தவம் இருக்கும் அல்லது இஸ்லாம் இருக்கும். அதன்படி அந்த செய்தியில் அடிபட்ட இரண்டு மதங்களில் ஒன்று இஸ்லாம் மட்டொன்று கிறிஸ்தவம். பிபிசி டாட் காமில் இந்த செய்தி அந்தந்த மதங்களின் பெயர்களை குறிப்பிட்டு வந்துள்ளது. ஒரு பகுத்தறிவில்லாத ஊடகத்திற்கு இருக்கிற துணிச்சல், பகுத்தறிவு பத்திரிகை என சொல்லி கொள்கிற கி வீரமணியின் பத்திரிகைக்கு ஏன் இல்லை. மேலும் இந்த விஷயத்தில் மட்டுமல்ல நிறைய விஷயங்களில் நாம் தி க வினர் அரைகுறையாக போடும் செய்தியை முழுமையாக. உண்மையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இன்னொரு தினசரியையும் வாங்கி படித்தாக வேண்டும் என்பதுதான் உண்மை. ஆங்கிலம் சுமாராக தெரிந்த ஒருவர் ஆங்கில தினசரியை வாசிக்கிறபோது, பக்கத்திலேயே ஆங்கில அகராதி ஒன்றை வைத்து கொள்வார். தனக்கு புரியாத ஆங்கில வார்த்தைகள் வரும்போது, ஆங்கில அகராதியை எடுத்து தமிழ்ப் பொருள் பார்ப்பார். அப்படிதான் பல நேரங்களில் கி வீரமணி அவர்களின் பத்திரிகையை வாசிக்கிறபோது, பக்கத்திலேயே இன்னொரு நாளிதழையும் வைத்து கொண்டு, இவர்கள் பூடகமாக செய்தி போடுவதன் முழு தகவலையும் தெரிந்து கொள்ள வேண்டி உள்ளது. இதே போல் இவர்கள் பூடகமாக செய்தி போட்ட இன்னொரு செய்தியையும் பார்த்து விடலாம். விடுதலையையோ அதன் ஆசிரியரையோ குற்றம் சொல்வதாக யாரும் நினைத்து கொள்ள வேண்டாம். பகுத்தறிவு பத்திரிகை என சொல்லி கொண்டு பகுத்தறிவில்லாமல் இருக்கலாமா என எழுந்த வினாக்களால் தான் இந்த விமர்சனங்கள். நாங்கள் பகுத்தறிவாதியில்லை என ஒப்புதல் வாக்குமூலம் தாருங்கள். உங்களை விமர்சிப்பதை நிறுத்திவிடுகிறோம். இந்த போலி பகுத்தறிவுத்தன்மையை வைத்து கொண்டு தான் பல நேரங்களில் கி வீரமணி தங்கள் விடுதலை பத்திரிகையை வாங்கி படிக்க சொல்லி கெஞ்சுகிறார்.
விடுதலை பத்திரிகையில் பிற பத்திரிகைகளில் வருவது போல் நகைச்சுவை துணுக்கு வராது. ஆனால் இவர்கள் செய்தி போடுவதே சில நேரங்களில் நகைப்பாய் இருக்கும். அப்படிதான் ஒரு முறை இவர்களின் பகுத்தறிவு சிரி. சிரி என சந்தி சிரித்த கதையை பார்ப்போம். உலகெங்கும் மதவெறியர்கள் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. செப்டம்பர் இருபத்தேழு இரண்டாயிரத்து பதினாறு நாள் விடுதலையிலிருந்து. அந்த செய்தியில் கூறப்பட்டிருந்தது ஜோர்டான் நாட்டு எழுத்தாளர் நஹெக் ஹட்டர். இவர் முகநூலில் மதத்தை பற்றி கார்ட்டூன் ஒன்றை வரைந்திருந்தார். மதத் துவேஷம் என்று கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பிணையில் வெளி வந்த அந்த எழுத்தாளர் வழக்கு தொடர்பாக ஜோர்டான் நாட்டு தலைநகரமான அம்மானில் உள்ள நீதிமன்றத்திற்குச் சென்றார். நீதிமன்றத்திற்கு அவர் சென்றபோது மதவெறியர் ஒருவர் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கி மூலம் மூன்று முறை சுட்டார். மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர் சிகிச்சை பலனின்றி மரணம் அடைந்தார். சுட்டு விட்டு ஓடிச் சென்றவன் பிடிபட்டான். மதம் எந்த மதமாக இருந்தாலும் சகிப்பு மனப் பான்மையற்றது என்பதற்கு இது ஓர் எடுத்துக்காட்டு. மதமற்ற உலகமே மக்களின் மகிழ்ச்சியான அமைதி தவழும் உலகமாகும். என்கிறது அந்த செய்தி. அப்பப்பா பகுத்தறிவாதி கி வீரமணியின் விடுதலை பத்திரிகைக்கு இவ்வளவு தைரியம் ஆகுமா. மதம் மதம் என கூறி குறிப்பிட்ட அந்த மதத்தை எவ்வளவு சூதானமாக. மதத்தின் பெயரை குறிப்பிடாமல் மதவெறியை கண்டிக்கிறார்கள். இன்னும் அந்த மதத்திற்கு பெயரே வைக்கவில்லையா அல்லது தி க ஆசாமிகளுக்கு அந்த மதத்தின் பெயர் தெரியவில்லையா என நமக்கு தெரியவில்லை. துப்பாக்கியால் எத்தனை முறை சுட்டான் என்பதை கூட பக்கத்திலிருந்து பார்த்து நேரலையில் வர்ணிப்பது போல் ஒன்னு ரெண்டு மூணு. என மூன்று முறை சுட்டான் என எண்ணி சரியாக சொல்லும் தி க ஆசாமிகள். சுட்டவனின் மதத்தின் பெயரை மட்டும் கேட்க மறந்துவிட்டார்கள். மத அடிப்படையிலான வன்முறைதானே இது. துப்பாக்கி சூட்டில் பலியான நபர் உங்களை போன்ற ஒரு நாத்திகன் இல்லையா. அவரை கொன்றவர்களை இப்படியா மேம்போக்காக கண்டிப்பது. இப்படிதான் கௌரி லங்கேஷ் கல்புருகி போன்றவர்கள் படுகொலை செய்யப்பட்டபோது மேம்போக்காக கண்டித்தீர்களா. அவரை உங்களை போன்ற நாத்திகன் என சொல்வது கூட தவறு. ஏன் எனில் உங்களை போன்ற போலி நாத்திகனாக இருந்திருந்தால். அவர் துப்பாக்கி குண்டுக்கு பலியாகி இருக்க மாட்டாரே. மெய்யான பகுத்தறிவாதியாக நஹெக் ஹட்டர் இருந்த காரணத்தாலேயோ கொல்லப்பட்டார். ஆனால் கி வீரமணியின் பத்திரிகை மெய்யான பகுத்தறிவு கொண்டதல்லவே.
அதனால் மதத்தைப் பற்றிக் கார்ட்டூன் மதத் துவேஷம் என்று கைது. மதவெறியர் ஒருவர் மறைத்து வைத்திருந்த மதம் எந்த மதமாக இருந்தாலும் என்று குறிப்பிட்ட மதத்தைப் பற்றி மதம். மதம் என்று குறிப்பிடுகிறார்களே ஒழிய அந்த குறிப்பிட்ட மதத்தைப் பற்றி நேரிடையாக பேசும் அறிவோ. கண்டிக்கும் துணிச்சலோ விடுதலை பத்திரிகைக்கு இல்லையே. ஏன்யா இது தான் நீங்கள் மதவெறியை கண்டிக்கிற லட்சணமா. இப்படியெல்லாம் செய்திகளை பயந்து பயந்து கண்டித்து செய்தி போடுவதற்கு. செய்தி போடாமலே இருக்கலாம். வருங்காலத்தில் விடுதலை ஒரு மதத்தவர் நிகழ்த்திய துப்பாக்கி சூட்டில் இன்னொரு மதத்தவர் பலி. இன்னொரு மதத்தவர் படுகாயம் என செய்தி போட்டால் ஆச்சரியமில்லை. இந்த யோக்கியத்தன்மையை வைத்து கொண்டு தான் தங்கள் பத்திரிகையை பகுத்தறிவு பத்திரிகை என ஈ. வெ. ராமசாமி புத்தியில் சிந்திக்கிற கி.வீரமணி வெட்க மானமின்றி பெருமையாக சொல்லிக் கொள்கின்றார்.